நான் கலப்பு திருமணம் பண்ண போகிறேன். யார் முறைப்படி தாலி கட்டுறது? இன்னொன்று வந்து இன்னொரு சந்தேகம் இருக்குது. அந்த காலத்தில் கலப்பு திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? இந்த ரெண்டு கேள்வி எனக்கு இருக்குது.
அகத்தீசா, கலப்பு திருமணம் முதல் கேள்வி உங்களுது. கலப்பு திருமணம் பண்ண போகிற எந்த முறையில் நான் தாலி கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? ஒரு பெண்ணுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கலாச்சாரமோ ஒரு புத்தியோ ஒரு குலமோ கோத்திரமோ இதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ரெண்டு விதம், பிறந்தது ஒன்று, வாக்கப்படுற இடம் ஒன்றுன்னு ரெண்டு விதத்தில் இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரியும், கல்யாணத்துக்கு வரைக்கும் அவங்களுடைய அப்பாவுடைய குலம் கோத்திரம் பழக்க வழக்கம் கலாச்சாரம் போன்றவற்றெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களோட குலதெய்வம் குலதெய்வம் கூட கும்பிட முடியாது. குலம் குலதெய்வம் கோத்திரம் கலாச்சாரம் பழக்க வழக்கம், இன்னும் சொல்லப்போனால் சுபாவம் முதல் கொண்டு மாறி ஆகணும். சுபாவம் முதல் கொண்டு மாறி ஆகணும். அதனால் அது எப்படி மாறணும்னாக்கா, யார் கல்யாணம் பண்ணிக்கிறாரோ அந்த ஆணோடைய குலத்தை தழுவி விடுறாங்க. அன்னிலேருந்து அவங்களுக்கு குலம் மாறி போயிடும். மாறணுங்கிறது தான் விதி அமைப்பாகவே இந்த கோத்திரங்கிறது மாறி தான் பண்ணணும். ஒரே கோத்திரத்திலே பண்ண மாட்டாங்க. அதுபோல் இது மாறும்போது அவரோட பழக்க வழக்கப்படி தான் பண்ணணும். சடங்கு முதல் கொண்டு எல்லாமே வந்து ஆணோடைய வர்ணத்தின் அடிப்படையில், பழக்க வழக்கத்தின் அடிப்படையில், அவங்களுடைய சம்பிரதாயத்தின் அடிப்படையில் என்ன செய்கிறாங்களோ அதை தான் இந்த பெண் வீட்டில் செஞ்சு அனுப்பணும். அப்படியே செய்யலைனாலும் கல்யாணத்தில் இருந்து அந்த நொடி பொழுதுலேருந்து அப்படி தான். பல பேர் கல்யாணம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தாலியெல்லாம் ஆணோடைய ஜாதிக்கு ஏற்ற மாதிரியான தாலி தான் போடணும். ஒருவேளை அவர் கிறிஸ்டினையோ முஸ்லீமையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கலப்பு திருமணம் தான் சொன்னாங்க, ஜாதி சொல்லலை, அவங்க ஜாதி மதம் எதுவும் சொல்லலை. இப்போ ஒரு கிறிஸ்டினாக கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக இவங்க வந்து அன்னிலேருந்து கிறிஸ்டின் தான், என் நம்பிக்கை நான் இந்து தான், நான் மாற மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்லிப்பாங்க. ஆனால் வந்து அது முறை கிடையாது. வேதத்தின் அடிப்படையில் கல்யாணம் பண்ணி யாரை கல்யாணம் பண்ணுறாங்களோ அவங்களோட சேர்ந்துருவாங்க. ஒரு மீனவச்சி சத்தியவதினு ஒரு பெண்ணு, செம்பட குணம்னு சொல்லுவாங்களே, அது மீனவ குணத்தில் சேர்ந்தவங்க, மீனவ குலத்தில் சேர்ந்தவங்க. அந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து ஒரு மகா முனிவர் வந்து அவங்களோட சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பேர் தான் வியாசர்னு சொல்லக்கூடியவர். வியாச மகரிஷியே அவங்களுக்கு தான். ஆனாலும் வந்து மீனவ வகுப்பை சேர்ந்த தாயாக இருந்தாலும் அவர் வந்து அவங்க அப்பா முறையில் தான் வாழ்ந்தார் வளர்ந்தாருன்னு சொல்லணும். கங்காதேவிக்கும் ஒரு அரசருக்கும் சத்திரிய குணத்தை சேர்ந்த ஒரு சத்திரிய குலத்தை சேர்ந்த ஒரு அரசருக்கும் கல்யாணம் நடந்து குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைங்கள்லாம் வந்து கடைசியாக ஒரு பல குழந்தை பிறந்து ஒரு குழந்தைய வந்து கடைசி குழந்தைய வந்து எடுத்துன்னு கங்காதேவி மறந்துட்டாங்க, எடுத்துகிட்டு போய் மறைஞ்சிட்டாங்க. அந்த குழந்தைய வந்து ஒரு 25 வயசு ஆணாக இருக்கும்போது திருப்பி எடுத்துன்னு வந்து அவங்க ராஜா கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது சத்திரியத்தின் அந்த ராஜாவுடைய வம்சத்தின் அடிப்படையிலே வளர்த்து அதன்படியே தான் வளர்த்து தந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் மகாபாரதத்தில் இருக்கிற உதாரணங்கள். ஆக யாராக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும் அவங்க வந்து ஆணுக்கு ஏற்ற மாதிரி மாறணுங்கிறது தான். ஏன் அப்படின்னாக்கா இது ஆதிக்கமாக அப்படிலாம் கிடையாது. இயற்கையாகவே டிஎன்ஏங்கிறது ஆணோட டாமினேஷன் டிஎன்ஏலேயே அதிகம் இருக்குது. டிஎன்ஏலேயே ஆணுக்கு தான் அதிக டாமினேஷன் இருக்குது. அதனால தான் அந்த மரபு தான் வரணுங்கிறதுனால தான் இதெல்லாம் மாற்றுறாங்க. ஆக இவங்களுக்குன்னு ஒன்றுமே இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னால் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறாங்கன்னா கூட அவங்க அப்பா அம்மா குழந்தை ஒருத்தரம் பேரை சொல்லி கல்யாணம் அர்ச்சனை பண்ணணும். கல்யாணம் தாலி ஏறிச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த நிமிடத்துலேருந்து ஹஸ்பண்டுடைய குலங்கோத்திரம் பேரை சொல்லி, ராசி சொல்லி, நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். இதுதான் முறை. எல்லா பழக்க வழக்கங்களும் அப்படி தான் நடக்கணும். அடுத்தது அதை தொடர்ந்து இன்னொரு கேள்வி கேட்டாங்க. என்னது, கலப்பு திருமணம் பண்ணுறதுனால என்ன பிரச்சனை இருந்தது அந்த காலத்துலன்னு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இயற்கையான அல்லது இயல்பான சுபாவம் ஒன்று இருக்கும். வளர்ப்பு சுபாவம்னு ஒன்று இருக்குதுங்க. வளர்ப்பு சுபாவம், வளர்ந்த சுபாவம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒன்று இருக்கும். இது வேற, அது வேற. இந்த சுபாவம் மாற்றம் வந்து பொருந்தாமல் போகும், அதனால் பாதிப்படையக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் கலப்பு திருமணம் வேணான்னு சொல்கிறது. வேற ஒன்றும் கிடையாது, காரணம் இல்லை. விவாகரத்து போன்றவைகளெல்லாம் தவிர்க்கப்படுறதுக்கு கலப்பு திருமணத்தை தவிர்க்கணுன்றது அவங்களோட இதுவாக இருந்தது. ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே குலம் மாறுது, இப்போது அவங்களுடைய சுபாவமே மாறும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அதே மகாபாரதத்துலேருந்து சொல்கிறேன்.
கர்ணன் பிறந்தது வந்து சூரிய பகவானுக்கு சத்திரிய வம்சத்தில் பிறந்திருக்கார். ஆனால் அது தெரியாது, யாருக்குமே தெரியாது, அவருக்குமே தெரியாது. அவர் ஒரு தேரோட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எடுத்து வளர்க்குறார். தேரோட்டி வளர்க்குறதுனால தேரோட்டிக்கு டாமினேஷன் இருக்காது, ஆளுமை இருக்காது அப்படின்னு அந்த காலத்தில் நம்பினாங்க. அதனால் அவங்களாம் அடங்கி போவாங்க, எதிர்த்து கூட பேச மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. ஆனால் சத்திர வம்சத்தில் பிறந்த காரணத்தினால அவர் வந்து போரிடுவதிலையும் வில்வித்தை கற்றுக்கிறதுலையும் போர் பயிற்சி பெறுவதிலையும் அதிக நாட்டம் கொண்டு வந்தார். யார்? கர்ணன். யாருமே கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட இயல்பாகவே பேசிக்காகவே நிறைய விஷயங்கள் அவர் கற்றுக்கிட்டு இருந்தார். தானாகவே அவருக்கு தெரிஞ்சது. காரணம் என்ன அப்படின்னா அந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த டிஎன்ஏல இருக்கிற ஒரு அம்சம்தான் அதுக்கு காரணமாக இருந்தது. சரி, ஓகே. இவர் வந்து அப்புறம் கற்றுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, எங்கேயோ போய் போகும்போது இவர் வந்து சத்திரனும் இல்லை பிராமணனும் இல்லை, சத்திரனுக்கு தான் சொல்லிக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், பீஷ்மர் போன்றவங்களாம் அவரை நிராகரித்து விட்டுட்டாங்க. யாருமே சொல்லித்தரலை. அப்போ என்ன பண்ணுறார், பரசுராமன்கிட்ட போய் கற்றுக்க போகிறார். பரசுராமன் ஒரு சத்திரிய துவேஷம் கொண்டவராக இருக்கார். உலகத்தில் ஒரு சத்திரனோ வாழ விட மாட்டேன், எல்லாரையும் அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான சத்திரியங்களை வெட்டு குவிச்சார். ஏன்னா அவங்க அப்பா வந்து காத்தவீராயன்றவர் வந்து வெட்டி போட்டாங்கன்றதுனால அவர் அப்படி ஒரு சபை எடுத்திருந்தார். அந்த எந்த சத்திரியனுக்கும் போர் பயிற்சி அளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அவர் வந்து பிராமணன், ரிஷிக்கு பிறந்தவர். அப்படியேப்பட்டவர் வந்து போர் பயிற்சி பெற்று அவர் வந்து மாவீரனாக இருந்தார். உலகத்தில் மாவீரனாக இருந்தார் பரசுராமர். ஏன்னா அவர் கடவுளோட அவதாரமாக இருந்தார். அவர்கிட்ட போய் இவர் கற்றுக்க போகிறார். கற்றுக்கும் போது என்ன பண்ணிட்டாருன்னா போய் சொல்லிட்டார், நான் பிராமணன் தானுன்ட்டு ஒரு பூணூலில் போட்டுக்கிட்டு அவர்கிட்ட போய் கற்றுக்கிறார். கடைசியாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கடைசியாக என்ன ஆச்சுனாக்கா, கர்ணனோட மடியில் பரசுராமர் படுத்திருக்காரு. அப்போது இவனை மாட்டி விடணுன்ட்டு இந்திரன் என்ன பண்ணுவார்னா, வண்டு ரூபத்தில் வந்து இவர் தொடையில் ஓட்டை போட்டு வலியை கொடுப்பார். இந்த தொடையில் பூந்து அந்த தொடையில் வந்துடுவார். அவ்வளோ வலியும் அவன் பொறுத்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா குருவுக்கு தூக்கம் கலைஞ்சிடக்கூடாதுன்னு தலையணையாக மடியை கொடுத்துருக்கான், அவர் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருப்பார். ஆனால் ரத்தம் கசிஞ்சு அந்த ரத்தம் அவர் மேலே பட்டு அதில் அவர் தூக்கம் கலைஞ்சு எழுந்திரிச்சு கேட்பார். பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும், தொலை போட்டிருக்கும் தொடையிலே. அதை பார்த்துட்டு அவர் வந்து தெரிஞ்சுப்பார், ஒரு பிராமணனால் இவ்வளோ பெரிய வேதனையை வலியை தாங்க முடியாது. இதுதான் அவனோட இயல்பான சுபாவம். நீ வந்து தாங்கி இருக்கிறன்னா நீ பிராமணன் கிடையாது, நீ சத்திரியன்னு சொல்லிட்டார். கர்ணனுக்கு ஒரு அதிர்ச்சி, ரெண்டு அதிர்ச்சி அவனுக்கு. ஒன்று, தான் பிராமணன் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு, அதனால் சாபம் கொடுத்துட்டார். கற்றுக்குனதெல்லாம் தக்க தருணத்தில் மறந்து போகாவான்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார், மறந்து போயிடுவேன்னு சொல்லிட்டார். அந்த பக்கம் அவருக்கு அது போயிடுச்சா. இன்னொன்று வந்து நீ பிராமணன் இல்லை சத்திரியன்னு சொல்லிட்டார். சத்திரியன் தான் அவ்வளோ வலி தாங்குவான்னுட்டு. இவர் அப்போ வந்து சத்திரியன் கிடையாது, அவருக்கே தெரியாது நான் சத்திரியன். கிருஷ்ணர் எப்போ வந்து நீ சத்திரியன்னு சொன்னாரோ, சூரிய பகவான் தான் உன்னோட அப்பான்னு சொன்னாரோ, அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் தெரியவே தெரியாது. போர் நடந்து சாவறதுக்கு முன்னாடி தான் தெரியும் அவருக்கு. அப்படியேப்பட்ட குந்தி தேவி அடையாளம் காட்டுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் தெரியும், அது வரைக்கும் தெரியவே தெரியாது அவருக்கு. அப்போ அது அவர் நினைக்கிறார், நம்ம வந்து ஒரு தேரோட்டிகளில் நம்ம வந்து மகனாக இருக்கிறோம், இவர் என்ன சத்திரியன்னு சொல்கிறாருன்னு அதுலேயும் அவருக்கு கொஞ்சம் குழப்பம் இருந்தது. ஒன்று கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு பிராமணன் இல்லைன்னு, இன்னொன்று சத்திரியன்னு சொல்லிட்டார். அதுலேயே ஒரு குழப்பம் இருந்தது அவருக்கு. ஆக அது என்னன்னா, நம்ம யார்கிட்ட போய் எங்கே வளர்ந்தாலும் சரி, யார்கிட்ட போய் எங்கே வளர்ந்தாலும் சரி, இயற்கையான சுபாவங்கிறது ஊசி முன்ன காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் இயற்கை குணம் மாறாதடின்னு சொல்லுவாங்க. அப்படி பாட்டு இருக்குது. இயற்கை குணங்கிறது ஒன்று, இயல்பான குணங்கிறது ஒன்று, வளர்ப்பு குணம்னு ஒன்று. வளர்றதுனால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த குணம் ஒன்று இருக்குது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால் இயல்பான குணம் பொருந்தி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இயல்பான குணங்கள் பொருந்தி இருக்கிறவங்க திருமணம் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். குணங்கள் கலப்படைக்கூடாது, குணங்கள் கலக்கக்கூடாதுங்கிறது தான் இதோட லாஜிக், இதோட தத்துவம். அப்படி கலந்ததுன்னா என்ன ஆகும்னா அது பொருந்தாது. பொருந்தாத வாழ்க்கை நிம்மதியை தராது, அறகுறை நிம்மதியோடு வாழ வேண்டியது இருக்கும். அதன் காரணமாக கலப்பு திருமணங்களை தவிர்த்தார்கள். அதை வந்து என்னன்னா ஜாதி பார்க்குறீங்க நீங்கள், அதை நான் அப்படின்னு சொல்லிடுறதோ, அப்புறம் பிரச்சனை வர்றது. இதை தடுக்கிறவனுக்கும் தெரியாது, எதிர்க்கிறவனுக்கும் தெரியாது. ஏன் எதுக்காக தான் இந்த மாதிரி கலப்பு திருமணத்தை தடுக்கிறாங்க, எதுக்காக தான் அந்த கலப்பு திருமணம் எதிர்க்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தெரியாமலே அவங்க பண்ணுறாங்க. காரணம் அவங்களுக்கு தெரியாமலே அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. கௌரவத்துக்காக தான் பண்ணுறேன்ட்டு கொலை கூட பண்ணி ஆணவ கொலைலாம் பண்ணி போகிறான், ஓகே ஜெயிலுக்கு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அவன் அந்த அளவுக்கு தேவை கிடையாது. சுபாவங்கள் பொருந்தாது. இயல்பான சுபாவம் இன்னொரு இயல்பு. இப்போ இவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு துறையில் இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க. அதே துறையில் இன்னொருத்தரும் டாக்டராக இருப்பாங்க. டாக்டர் டாக்டர் சமம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் இயல்பாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சுபாவங்கள் பொருந்துறதில்லை. காரணம் என்னன்னாக்கா இயல்பாகவே ஒவ்வொரு இது மட்டும் இல்லைங்க, இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, பூர்வ ஜென்ம சுபாவம் கூட நம்மளை தொத்திக்குங்க. பூர்வ ஜென்ம காலி பெருங்க இளையராஜா பாட்டு ஒன்று இருக்கும், காலி பெருங்காய டப்பா அதில் வாசனை பலமாக தான் இருக்குதுன்னு. சும்மா சும்மா கவுண்டமணி மாதிரி எட்டு எட்டு உடச்சிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, போன ஜென்மத்தில் இவன் வந்து போன ஜென்மத்தில் இவன் கழுதியாக பிறந்திருப்பான்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஆணோ பெண்ணோ அல்லது கணவனோ மனைவியோ சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்போ அவங்க பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, இவங்க போன ஜென்மத்தில் உங்கள் அம்மா நாயா பிறந்திருப்பாடா அதான் கத்திக்கினே இருக்கிறான்வாங்க. அப்போது இயற்பாசமாக சாதாரணமாக சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகிறோம் பாருங்கள், அதெல்லாம் உண்மையாக இருக்குது. நான் பல பேரை பார்த்துருக்கேன். எங்களுக்கு அவருடைய ஜென்மங்களை பார்த்துருக்கோம். அவங்க பூர்வ ஜென்மத்தில் குரங்காக இருந்தவங்க இந்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறந்து அந்த குரங்கு சேஷ்டையெல்லாம் பண்ணுறவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். முக வடிவமைப்பும் அதே மாதிரி ஆகிடுது, அவங்க செய்கிற செயலும் அப்படியே இருக்குது. அந்த சுபாவங்கள்லாம் போகிறதே கிடையாது, அப்படியே இருக்குது. உட்கார்றது, அவங்க நடக்கிறது எல்லாமே அதே மாதிரி இருக்கிற ஆளெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன், பழகியிருக்கிறேன். ஆக பூர்வ ஜென்ம சுபாவம் கூட நமக்கு தொடர்ந்து வருங்க. சும்மா வேதம் படிக்கிறாங்க பசங்க, 3 வயசு 5 வயசு ஆகுது, பேச்சே சரியாக வரல, சுருதி சுத்தமாக அந்த வேதத்தை சொல்கிறாங்க, பாட்டெல்லாம் சொல்கிறாங்க. நம்மெல்லாம் எவ்வளோ தான் கற்றுக்கினாலும் நமக்கு மண்டையில் ஏற மாட்டேங்குது. பாட்டு கற்றுக்குறாங்க போன ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் அழகாக பாட்டு பாடுறாங்க, ஸ்ருதி மிஸ் ஆகாமல். போன ஜென்மத்தில் இசை கருவிகளை வீட்டை கற்றுக்குறாங்க, இந்த ஜென்மத்தில் அப்படியே கற்றுக்குறாங்க. கணக்கு வழக்கெல்லாம் கணக்கு போடுறாங்க, இந்த ஜென்மத்தில் எல்லாம் லிட்டில் ராமானுஜம் மாதிரி கணக்கு போடுறாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். பிறவி கலைஞன்னு சொல்கிறோம், பிறவி பாடகன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பிறவியிலே ஜீனியஸாக இருக்கிறவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல. அதுபோல் அதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா, பிறவினா பூர்வ ஜென்மத்தோட கேரி ஃபார்வர்டாகி வரக்கூடிய கண்டினியூஷன் தான் இதெல்லாம். அதுபோல் அந்த பூர்வ ஜென்மத்தோடைய சுபாவமே இந்த ஜென்மத்துக்கு கேரி ஃபார்வர்டு ஆகுதுன்னாக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறமா அதோட கலாச்சாரத்தில் டகான்னு மாற்றிக்க முடியுமாண்ணா? எவ்வளோ பேரால் மாற்றிக்க முடியும்?
அதனால் ஏற்கனவே மேலோட்டமாக இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம், நம்பிக்கை சார்ந்த விஷயங்களெல்லாம் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு சிறுதெய்வ வழிபாடு கூடாதுன்றது ஐதீகங்க. அதனால் அவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு குலதெய்வம் இருக்கும், ஆனால் அது பெரிய தெய்வமாக தான் இருக்கணும். அவங்களுக்கு உங்கள் பெருமாள் யார், உங்களுடைய குலதெய்வம் யாருங்க? எனக்கு நரசிம்மருங்க எங்களோட குலதெய்வம். எனக்கு திருப்பதி பெருமாள் குலதெய்வம்னா. பெரிய தெய்வங்கள்லாம் வந்து குலதெய்வமாக ஆகவே முடியாதுங்க. சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வங்கள். ஆனால் சிறு தெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபடுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ இவங்களை அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ஆடு காவு கொடுக்கறது, என்னது ஆடு பலி கொடுக்குறதெல்லாம் இருக்கும். சாமிக்கு வந்து ஆடெல்லாம் வெட்டுவாங்க, கோழி ஆடு மாடெல்லாம் வெட்டுறாங்கனாக்கா அதெல்லாம் இவங்களெல்லாம் பார்த்தோன்னே மயக்க வச்சு வந்தவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். அது பார்க்க முடியல, அது முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதுக்காக தான், தன்னோட வாழ்க்கையை காத்துக்கொள்வதுக்காக, இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையை தவிர்ப்பதற்காகவும் முரண்பாடான இந்த வாழ்க்கை முறையிலிருந்து விலகி நிற்க வந்தால் கலப்பு திருமணத்தை அந்த காலத்தில் அங்கீகரிக்கலை, ஊக்கப்படுத்தலை. வேறு ஏதும் காரணம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலாச்சாரம். அது இடம் சார்ந்து இனம் சார்ந்து, இடம் சார்ந்து இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, தொழில் சார்ந்து எல்லாம் வேறு வேறையாக இருக்கும். அது எல்லாமே ஒன்றா மேட்ச் ஆகாது. அதனால் அது பண்ணுறதில்ல. இதுதான் காரணம். கலப்பு திருமணம் பண்ணுறதுனால இந்த காலத்தில் பண்ணுறாங்க, அது நிறைய மேட்ச் ஆகாமல் போகிறதுக்கு காரணமே இதுதான். காதல் திருமணத்தை வந்து ஆதியிலேருந்து நிறைய பேர் வந்து புராண காலத்திலேருந்து அதை ஊக்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் கலப்பு திருமணத்தை அவ்வளோ ஊக்கப்படுத்தலை. நீங்கள் பார்க்கலாம், காதலை வந்து வெறுக்காதவங்க கலப்பு திருமணத்தை வெறுக்கிறாங்க. அது எப்படி பண்ணோம்? நீங்கள் அகநானூறு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ராஜா வீட்டு பையன் இன்னொரு ராஜா வீட்டு பொண்ணை தான் லவ் பண்ணுவான். தோழிங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த தோழர் தான் அந்த தோழியை போய் லவ் பண்ணுவார். நீங்கள் நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் கூட பார்க்கலாம். இப்படிலாம் அந்தஸ்து பேதத்தோடலாம் லவ்வே வர்றதில்லை அங்கெல்லாம். அப்படிலாம் அங்கே வராது. ஒரு வேலைக்காரன் வந்து ஒரு இளவரசியை லவ் பண்ண, ஒரு இளவரசனோட தோழன் வந்து இன்னொரு நாட்டு இளவரசியை போய் லவ் பண்ணதா ஒரு கதை கூட நீங்கள் பார்க்க முடியாது.
அப்படி ஒன்று ரெண்டு கதை இருந்ததுன்னா அந்த கதைலாம் என்ன ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. 1000 100 பாட்டு பாட சொல்லுவாங்க, ஒரு பாட்டில் கம்மியாக பாடிட்டாருன்னு. அமராவதி கதையெல்லாம் தெரியுமாமா? அம்பிகாபதி அமராவதியெல்லாம் ஒரு பாடகர், அதாவது ஒரு அமைச்சரோட பையன், இளவரசி, அதுவே மேட்ச் ஆகலாங்க அந்த காலத்தில். இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்குது. அம்பிகாபதி அமராவதி அமராவதியா அம்பிகாவதி அமராவதி காதல்னு சொல்லிட்டு இன்றைக்கும் பேச்சு பொருளாக இருக்குது இல்லை அதெல்லாம்.
அமராவதி.
அதுபோல் சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறதே சம்பந்தம். அது எதுலன்னா பொருளாதாரம் மட்டும் கிடையாது, பழக்க வழக்கம் மட்டும் கிடையாது, நம்பிக்கை மட்டும் கிடையாது, எல்லா விதத்திலும் சமமாக இருக்கணும். கல்வியில், புத்தியில், அறிவில், கல்வியில், கலையில், வித்தையில், வாக்கில், வன்மையில், பொருளாதாரத்தில், சமூகத்தில், அந்தஸ்தில் எல்லாம் சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது தான் உண்மையிலே சரியான சம்பந்தமாக இருக்கும். அந்த நோக்கம், அந்த தொலைநோக்கு பார்வை இருந்த மக்களுக்கு கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்தவில்லை. நன்றி, வணக்கம்.